ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நிச்சயமாக இப்பதிவு உன்னுடைய கண்களில் படும். அவ்வாறு பட்டால் நீ இதை நிச்சயம் கேட்க வேண்டும். இது உன் அப்பாவின் அன்பு கட்டளை. உனக்காக ஒரு சந்தோஷ செய்தி காத்து கொண்டிருக்கின்றது. உனக்காக ஒரு நல்ல விஷயம் நான் சொல்ல போகின்றேன். முழுவதுமாக கேள். உன்னுடைய நீண்ட நாள் போராட்டத்திற்கு நிறைவு காலம் வந்துவிட்டது. வாழ்க்கையில் எத்தனை போராட்டம், எத்தனை தியாகம், எத்தனை ஏமாற்றம் என்று நீ அனைத்தையுமே பார்த்துவிட்டாய். இப்பொழுது உன் தியாகத்திற்கான பலனை நீ அனுபவிக்கப் போகின்றாய். நாளையே ஒரு மகிழ்ச்சியான செய்தி உன்னை தேடி வரப்போகின்றது. கண்ணீரோடு காத்திருந்த நீ இனி மன நிறைவை பெறப்போகின்றாய். உன்னுடைய பொறுமையும் நீண்ட நாட்களாக உனக்கு என் மேல் இருக்கும் நம்பிக்கையும் நான் மதிக்கின்றேன் தங்கமே. நான் நிச்சயமாக நாளை உனக்கு ஒரு பெரிய பலனோடு வருகின்றேன். அதுவரை நீ பத்திரமாக இரு. இன்று ஒரு நாள் மட்டும் சற்று பொறுத்திரு. இதுவரை இருந்த இந்த பொறுமையையும் நம்பிக்கையையும் எப்பொழுதும் உன்னுடனேயே பத்திரமாக வைத்துக்கொள். மற்றவர்களின் பேச்சிற்கு அதிகமாக செவி சாய்க்காதே. சிலர் ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது, ஒரு பிரச்சனைக்கு தீர்வு சொல்லும் பொழுது, அதன் மூலம் உன்னுடைய பிரச்சனை தீர்ந்தது என்று ஒரு பொழுதும் நீ நினைக்க வேண்டாம். இந்த நேரத்தில் அந்த விளைவுக்கான முடிவு வந்தது என்பதை மட்டும் தெரிந்து கொள். அதுவே உனக்கு போதுமானது. என் அனுமதி இல்லாமல் எதுவுமே உன் வாழ்க்கையில் நடக்காது. எனவே கண் கலங்காமல் இரு. அனைத்தையும் பொடி பொடியாக போகிறது. உன்னுடைய மனம் தெளிவு பெற போகின்றது. நீ மகிழ்ச்சியாக இருக்க போகின்றாய். இழந்தது அனைத்தையுமே மீண்டும் பெறப்போகின்றாய். உனக்கு எந்த குறைகளும் ஏற்படாமல் உன்னை பாதுகாப்பது என்னுடைய பொறுப்பு. அனைத்திலிருந்தும் நானே உன்னை பத்திரமாக மீட்டெடுப்பேன். உன் வாழ்வில் வண்ணமயமாக போகின்றது. உன்னை ஒவ்வொரு நிமிடமும் நான் கவனித்து கொண்டு தான் இருக்கின்றேன். என்று நீ என்னிடம் வந்து தஞ்சம் அடைந்தாயோ அன்று முதல் இன்று வரை உன்னை பாதுகாத்து கொண்டு வருகின்றேன். இருந்தும் பல கஷ்டங்களை நீ அனுபவித்து விட்டாய். ஆனால் அவை அனைத்தும் இத்துடன் இக்கணத்துடன் முடிவு பெறப் போகின்றது. நாளை முதல் நீ புது வாழ்க்கையை வாழப் போகின்றாய். அனைவரும் கைவிட்டு விட்டார்கள் என்று ஒரு நாளும் எண்ண வேண்டாம். அவ்வாறு நீ எண்ணும் நிலையிலும் என்னுடைய கரம் உன்னை தாங்கி பிடித்து ஒவ்வொரு கணமும் உன்னை காப்பாற்றும். நான் இருக்கும் பொழுது நீ எந்தவித கவலையும் படாதே. நாளை முதல் உன் வாழ்க்கை சீரும் சிறப்புமாக அமையும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.